ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய குட்டி கதையோட தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். அதாவது உலகம் தோன்றிய வரலாறு. உலகம் தோன்றிய வரலாறு எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, அப்போ மட்டும்தான் நம்மளுக்கு அல்லாஹு தாலாவுடைய படைப்பின் மீதும் அவனுடைய படைப்பாற்றல் மீதும் அதீதமான நம்பிக்கை அதிகரிக்கும். இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். இருந்தாலும் அவ்வப்போது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம அல்லாஹு தாலா மேலே உண்டான பிரமிப்பும் அதிசயமும் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகும், ஆர்வமும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். உலகத்துடைய வரலாறு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியணுங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதரும் அவருடைய ஏழு தலைமுறைகளை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறணும்னு சொல்கிறாங்க. அது சுன்னத்துன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தவறுகளை நம்ம செய்யாமல் இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் அவர்கள் பின்பற்றி வந்த நல்ல விஷயங்களை நம்மளும் தொடர்ந்து பின்பற்றி வர்றதுக்கும் ஏதுவாக இருக்கும். இதை நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாதுங்க, நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் பிள்ளைங்களும் பிற்காலத்தில் நல்லொழுக்கமுடையவர்களாகவும், நம்ம யார், நம்மளுடைய பரம்பரைகள் எப்படிப்பட்டது, நம்ம எந்த இதை சேர்ந்தவங்க, எப்படிப்பட்ட மார்க்கத்திலேருந்து நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகே, இப்போ அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவனுடைய ஒளியால் மட்டுமே நிரம்பி இருந்தான். அந்த ஒளியில் ஒரு சிறு துளியை எடுத்து வச்சு தான் இந்த உலகத்தையே படைச்சான். அந்த ஒரு சிறு துளியிலேருந்து உண்டானது தான் அனைத்து நட்சத்திரங்களும் கோள்களும் அண்டவெளி வீதிகளும். இந்த இதில் ஒரு சின்ன இதுதான் நம்மளுடைய பால்வீதி மண்டலம். அந்த பால்வீதி மண்டலத்தில் ஒரு சின்ன துளி தான் நம்மளுடைய சூரியனும் சூரிய குடும்பமும். அந்த சூரிய குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டு தான் நம்மளுடைய பூமி. அந்த பூமி உருவான பின்னாடி ஒரே தீக்கோலமாக இருந்துச்சு. அந்த தீக்கோலத்தை குளிர்விக்கிறதுனாக்கும் அதுக்கு ஒரு பெரும் மழை தேவைப்பட்டுச்சு. அந்த பெரும் மழையை அல்லாஹு தாலா பெய்ய வச்சாங்க. இதெல்லாம் நடக்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல ஆயிரம் வருடங்கள். ஏன்னா அல்லாஹு தாலாவுடைய கணக்கில் ஒரு நாளுங்கிறது ஆயிரம் வருடங்களுக்கு சமமாக இருக்குது இல்லையா? அதனால அல்லாஹு தாலா பல ஆயிரம் வருடங்களாக இந்த பூமியின் மீது மழையை பொழிவிச்சு அதை குளிர வச்சு அதிலிருந்து தாவரங்களையும் காடுகளையும் மலைகளையும் உருவாக்கினான். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா கடல்களையும் உருவாக்கினான். இன்னும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இயற்கை படைப்புகளும் உருவாயிருச்சு. இப்போ அல்லாஹு தாலா அடுத்ததாக விலங்கினங்களை உருவாக்கினான். அப்போ உள்ள விலங்கினங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இதை ஐசிஏஜ் வில அனிமல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான அனிமல்களாக இருக்கும் இது எல்லாமே. அப்போ அல்லாஹு தாலாவுடைய படைப்புகளை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அல்லாஹ் நம்ம உலகத்தை படைச்சிருக்கான்ட்டு. அல்லாஹ் மிக பெரும் படைப்பாளனுங்க. அதுக்கடுத்து அல்லாஹு தாலா புகை நீக்கப்பட்ட தெளிவான ஒளியை கொண்டு மலக்குமார்களை படைச்சான். இந்த மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் அவனுக்கு திக்ரு செய்யக்கூடியவர்களாகவும், அவனை சொல்லப்போனால் அவங்களுக்கு சாப்பாடே வந்து திக்ருதே அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி பரிசுத்தமான மலக்குமார்களை படைச்ச அல்லாஹு தாலா அவங்கள கோடான கோடி பேரை படைச்சான். ஏன்னா இப்போ ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டோம்னா அதில் வேலை செய்கிற ஆட்களை பொறுத்து தான் அது எவ்வளோ பெரிய கம்பெனி அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கிடுவோம். அப்போ நம்ம இந்த பிரம்மாண்டமான உலகத்தை படைச்ச அல்லாஹ் எவ்வளவு மலக்குமார்களை படைச்சிருப்பான்னு நினச்சி பாருங்கள். நினைக்கவே முடியாது, எண்ணிக்கையிலே அடங்காது. அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டத்தினருக்கு தலைவராக அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சான்.
அதுக்கடுத்து அல்லாஹு தாலா ஜானுங்கிற ஒரு வகை படைப்பாக படைச்சாங்க. இவங்களை வந்து அல்லாஹு தாலா நெருப்பால், புகையும் நெருப்பும் கலந்த ஒரு ஒரு பொருளால் அல்லாஹு தாலா நெருப்பால் படைச்சிருக்கான். இவங்களை அல்லாஹு தாலா பூமிக்கு அனுப்பி வச்சான். பூமியில் போய் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்திக்கிட்டு வணக்கம் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு அனுப்பி வச்சான். பூமிக்கு வந்த அவங்க கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க. அப்புறம் அவங்க அங்கே பூமியில் அநியாயம் அட்டூழியமும் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க இப்படி அநியாயம் அட்டூழியம் பண்ணும்போதெல்லாம் அல்லாஹு தாலா பூமிக்கு மலக்குமார்களை அனுப்பி வச்சு அவர்களோட சண்டையிட வச்சு அவர்களை கீழ்ப்படிய செஞ்சான். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போதும் நாலாவது தடவையாக அல்லாஹு தாலா அவங்க ரொம்ப சேட்டை செய்யும்போது மலக்குமார்களை வந்து அனுப்பி அவர்களோட போர் செய்ய வச்சு அவங்கள கீழ்ப்படிய வச்சான். அதில் கொஞ்சம் பேரை வந்து மலக்குமார்கள் வானத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க கைது பண்ணி. மிச்சமுள்ள ஜான்கள் எல்லாம் குகைகளிலேயும் மலைகளிலும் தஞ்சம் புகுந்துச்சு. இப்படி வானத்துக்கு அழைச்சி செல்லப்பட்ட ஒரு ஜான் கூட்டத்தில் உள்ள ஒருத்தன் தான் அசாசில். இந்த அசாசிலுங்கிறவன் யார், மலக்குமார்களுடைய தன்மைகள் என்ன, அவர்களில் முக்கியமானவர்கள் யார் யார் இருக்கிறாங்க, அவர்களுடைய வேலைகள் என்னங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.